ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் சனிக்கிழமை இதை செய்தால் அந்த பெருமாளே நேரில் வந்து உங்கள் கடனை எல்லாம் அடைப்பார். என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஜென்மத்தில் நாம் கை நீட்டி பணமாக வாங்கிய கடன், ஏழு ஏழு ஜென்மத்தில் நாம் செய்த பாவத்திற்கு உண்டான பிறவி கடன், இவற்றை அடைப்பதற்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த மார்கழி மாத வழிபாடு புண்ணியத்துக்கு மேலே புண்ணியத்தை சேர்க்கும், செய்த பாவத்தின் தண்டனையை குறைக்கும், நாம் வாங்கிய கடனையும் படிப்படியாக அடைக்க நிறைய வாய்ப்புகளை தரும். இதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வருகின்ற எல்லா சனிக்கிழமையும் இந்த வழிபாட்டை செய்யலாம். விடியற் காலை 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை வணங்கி ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அதில் 2 ஏலக்காய், 2 துளசியில் சிறிது பச்சை கற்பூரம், இந்த மூணையும் வச்சு சின்ன முடிச்சாக கட்டிக்கணும். இந்த முடிச்சில் லக்ஷ்மி தேவியும் பெருமாளும் நிறைவாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த 3 பொருளும் அவங்களுக்கு மிக மிக பிடிச்ச பொருளாகும். இந்த முடிச்ச கையில் எடுத்துக்கிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 2 நெய் விளக்கேற்றி அந்த பெருமாளை, அந்த இறைவனை மனம் உருகி வேண்டிக்கணும். இறைவன் வந்து நேரில் வரமாட்டார், மனித உருவத்தில் வந்து உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வார். உங்கள் கையில் உள்ள அந்த மஞ்சள் முடிச்சு உங்களை சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். அந்த மஞ்சள் முடிச்சு வந்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து நல்ல சக்திகளையும் ஈர்த்து கொடுக்கும் சக்தி வாய்ந்தது. அதுலேயும் இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தன்றதால இந்த மாசத்துல சூரிய உதயத்துக்கு முன்பு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இந்த வழிபாட்டை செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த பிரார்த்தனையை முடிச்சிட்டு அந்த மஞ்சள் துணி முடிச்ச உங்கள் வீட்டில் உள்ள பணப்பெட்டி அல்லது மணி பர்ஸில் வச்சிட்டுங்க. அதை அப்படியே ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த சனிக்கிழமை அதை எடுத்துட்டு மறுபடியும் புதுசாக மேலே சொன்னது போல் மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு சூரிய உதயத்திற்கு முன்பு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 2 விளக்கேற்றி வேண்டிக்கங்க. இதை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமையிலும் இதை செஞ்சிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் பட்ட கடன், பிறவி கடன் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து முழுமையாக கடன் தீர்ந்துவிடும். இந்த வழிபாட்டை செய்து பெருமாளின் அருளை முழுமையாக பெற்று மகிழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.